இனிப்பு உப்பு இனிமேலாம் குறைச்சி ஆக வேண்டிய காலம். அது எவ்வளவு பெரிய, எனக்கு சர்க்கரை வியாதிலாம் கிடையாது சார், எனக்கு ரத்த கொதிப்பு கிடையாது சார், எனக்கு கிடையாதுனாலும் உனக்கு இனிப்பு கிடையாது, வேண்டாம். இனிப்பை குறைத்து கொள்ளணும், உப்பை குறைத்து கொள்ளணும். தூக்கி நிறுத்த வேண்டிய சுவை ரெண்டு, கசப்பும் துவர்ப்பும் தான். நல்லா யோசிச்சு பாருங்க. கடந்த ஒரு வாரத்துல, நீங்க ஞாயிற்றுக்கிழமை போன ஒரு வாரத்துல எத்தனை பேர் கை தூக்குங்களேன், எத்தனை பேர் தினசரி, என் கேள்வி ரொம்ப தெளிவு, தினசரி ஏதாவது ஒரு உணவு கசப்பாக சாப்பிட்டு இருப்போம்னு யோசிங்க. யாராவது கை தூக்குங்க. இருக்காது. அன்னைக்கு ஒருத்தர் வந்து கசப்பா எங்க வீட்டுல பாவக்காசு இருக்குல்ல, அந்த பாவக்காய் எங்க வீட்டுல செஞ்சிருக்காங்க இந்தாங்க அப்படின்னு கொடுத்தாங்க. பாவக்காய் சாப்பிட்டா அவ்வளோ இனிப்பா இருந்துச்சு. பாத்தீங்களா சார், எங்க வீட்டு பாவக்காய் எவ்வளோ ஸ்வீட்டா இருக்கு, நான் எங்க வீட்டுல அவ்வளோ அழகா செய்வாங்க. நாங்க அந்த பாவி அதுல சர்க்கரையை போட்டு வெல்லத்தை போட்டு நல்லா முறுக்கி பாவக்காவை சாகடிச்சிட்டான். பாவக்காய்னா அது கசப்பா தான் இருக்கணும். ஏன் நம் மனம் கசப்பை ஏற்க மறுக்கிறது? கசப்பான சுவையை நாம ஏன் பழக மறுக்கிறோம்? கசப்பு இருக்கிறதுலே ஆக சிறந்த சுவை மருத்துவ ரீதியா. இந்த நான் சும்மா பிரீச்சிங்கா பேசல, இனிப்பு உப்பு காரம் சுவை இது எல்லாத்தையும் நாங்க வந்து போலாரிக் நான் போலாரிக் எக்ஸ்ட்ராக்ட்னு சொல்லுவோம். தண்ணியில சிலது கரையும், அமிலத்துல சில இது கரையும், ஆல்கஹால்ல சிலது கரையும், பென்சீன்ல சில இது கரையும், சூப்பர் கிரிட்டிக்கல் எக்ஸ்ட்ராக்ஷன்ல கரையும். இப்படி எல்லாம் கரைச்சு கரைச்சு அந்த சத்துக்களை பிரித்து அந்த சத்துக்களை அதுல ஆல்கலாய்டு இருக்கா, பிளாவனாய்டு இருக்கா, டெர்பினாய்ட்ஸ் இருக்கா, அதுல என்னெல்லாம் சத்து இருக்குன்னு பார்த்தா அத்தனை சத்துக்களும் நிறைந்து இருக்கிறது கசப்புல தான். நல்லா புரிஞ்சுக்கணும். இனிப்புல குளுக்கோஸ் மட்டும் தான் கிடைக்கும், பட் இதுல அவ்வளவு சத்துக்கள் நிறைந்திருக்கிறது. ஏன் நிலவேம்பு குடிநீரை உலகமே கொண்டாடுகிறது? நிலவேம்பு குடிநீரை கொண்டாடுவதற்கான அடிப்படை காரணம் அதுல இருக்க கசப்பு. சித்த மருத்துவத்திலும் ஆயுர்வேதத்திலும் பஞ்ச திக்தம் அப்படின்னு நாங்க சொல்லுவோம். பஞ்ச திக்தம்னா ஐந்து கசப்பு. எவ்வளவு பெரிய தோல் நோயா இருக்கட்டும், கரப்பான் வருது, காளாஞ்சகப்படை வருது, லைக்கன் பிளானஸ் வருது, டொமடைட்டிஸ்ல பல வெரைட்டி இருக்கு. எங்களுடைய முதல் தேர்வு கசப்பு தான். பஞ்ச திக்தம் அஞ்சு கசப்பு, ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது. நிலவேம்பு, மலைவேம்பு, கரிவேம்பு, சர்க்கரை வேம்பு, சிவனார் வேம்பு, அஞ்சு வேம்பு. இதான் நாங்க தமிழ்ல சொல்றோம். ஆயுர்வேதத்துல இந்த அஞ்சுக்கும் ஆயுர்வேத பேர் சொல்றோம், சான்ஸ்கிரிட்ல, அவ்வளவுதான். இந்த அஞ்சு வேம்பும் சேர்ந்து கசப்பா காய்ச்சி அழகா அதை நெய்யில காய்ச்சுவாங்க. பஞ்ச திக்த கிருதம் அப்படின்னு ஆயுர்வேதத்துல சொல்றான். நாங்க பஞ்ச கசப்பு என்று சொல்கிறோம், ஐங்கசப்புன்னு சொல்றோம். அந்த கசப்பை பல நோய்களுக்கு அது வேலை செய்யுது. முதல்ல எல்லாம் எனக்கு தெரியாது. நான் வந்து முன்னாடி ஒரு சித்த மருத்துவரா அந்த கசப்பு நல்லா வேலை செய்யும் கொடுத்தேன். இன்றைக்கு பல ஆய்வறிஞர்கள்ட்ட பேசும்போது சொல்றாங்க, சார் கசப்பு மட்டும் தான் சார் ஆன்டிபாடிஸை வந்து சப்ரஸ் பண்ணி வைக்கும், கசப்பு மட்டும் தான் ஆட்டோ இம்யூனுக்கு நல்லா இருக்கும், கசப்பு மட்டும் தான் வைரலுக்கு நல்லா இருக்கும். பேப்பர் பப்ளிஷ் ஆயிட்டே இருக்கு.
நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும் நண்பர்களே. பெரிய பெரிய ஆய்வு முடிவுகள், பெரிய பெரிய அறிஞர்கள் சொல்றதெல்லாம் பின்னாடி வரட்டும், அப்புறம் அது கமர்ஷியலைஸ் ஆகி ப்ராடக்ட் ஆகும், அதெல்லாம் வேற. நம்ம நிலத்துல இருக்கக்கூடிய கசப்பை முதல்ல நம்ம சாப்பிடுவோமே, கருவேப்பிலை சட்னியை தினம் அரைப்போமே, நிலவேம்பு கஷாயத்தை வாரத்துக்கு ஒரு நாள் குடிப்போமே, இந்த கசப்பான இருக்கிற பாவக்காய், கோவக்காய், வெந்தயம் அதை எடுத்துக்கொள்வோமே, அதை யார் தடுக்க போகிறார்கள்? நம் அன்றாட உணவில் கசப்பும் துவர்ப்பும் கொடிகட்டி பறக்கணும், இனிப்பு உப்பும் குறைக்கணும்.